என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி மக்களின் பேராதரவோடு அமோக வெற்றி பெறும் என்றும், இடைத்தேர்தலை புறக்கணித்திருப்பது அதிமுகவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்தார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி மக்களின் பேராதரவோடு அமோக வெற்றி பெறும். அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாமல் பின்வாங்கியிருப்பது என்ன ராஜதந்திரம் என்று விளங்கவில்லை. சாதிய மதவாத சக்திகளுக்கு ஆதரவாக அதிமுக இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்கிற விமர்சனம் இப்போது வலுவாக எழுந்துள்ளது. அதிமுகவின் இந்த நிலைப்பாடு ஜனநாயக சக்திகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் நாடாளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர்களும் தமிழக நலன்கள் குறித்து வலுவாக குரல் கொடுப்போம் என்றும், தமிழ்நாட்டில் மட்டும் ஒலித்துக் கொண்டிருந்த நீட் எதிர்ப்பு குரல் வட இந்தியாவிலும் பரவியிருப்பது தமிழ்நாட்டு மக்கள் முன்னெடுத்த அரசியலுக்கு கிடைத்த வெற்றி என்றும், அகில இந்திய அளவில் நீட் தேர்வை திரும்பப் பெற வலியுறுத்துவோம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan கூறினார்.
திமுக கூட்டணி நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு வெற்றியை மக்கள் எந்த கட்சிக்கும் வழங்கவில்லை. நாற்பது தொகுதிகளிலும் ஒரு சில தொகுதிகளை தவிர பிற அனைத்து தொகுதிகளிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். அப்படி ஒரு மகத்தான வெற்றியை வழங்கிய தமிழக வாக்காளர் பொதுமக்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் நாடாளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர்களும் தமிழக நலன்கள் குறித்து வலுவாக குரல் கொடுப்போம். குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ஒலித்து கொண்டிருந்த நீட் எதிர்ப்பு குரல் வட இந்தியாவிலும் பரவி வருகிறது. இது தமிழ்நாட்டு மக்களின் அரசியல் முன்னெடுத்த தமிழ்நாட்டு மக்கள் முன்னெடுத்த அரசியலுக்கு கிடைத்த வெற்றி. நீட் எதிர்ப்பை இன்னும் வலுப்படுத்துவோம். அகில இந்திய அளவில் அதனை திரும்ப பெற வலியுறுத்துவோம். மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம். தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய ஜிஎஸ்டி வரி பாக்கியை உடனே செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவோம். மேலும் பாரதிய ஜனதா கடந்த காலங்களில் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பதைப் போல சட்டங்களை மக்களுக்கு விரோதமாக இயற்றியதைப் போல இந்த முறை அவ்வாறு செயல்பட முடியாது. அதற்கு திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி இடம் கொடுக்க வாய்ப்பில்லை. வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக இன்றைக்கு இந்தியா கூட்டணி மக்களவையில் அமர உள்ளது. இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்களை கொண்ட ஒரு எதிர்க்கட்சி மக்களவையில் அமரப்போவது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். விடுதலை சிறுத்தைகள் இந்த தேர்தலில் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். ஆக இரண்டு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக இந்த முறை நாடாளுமன்றத்தில் மக்களவையில் நாங்கள் அடியெடுத்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அங்கீகாரத்தை வழங்கிய தமிழக மக்களுக்கு, குறிப்பாக சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களுக்கு எமது நன்றியை உரித்தாக்குகிறோம்.
சார், பிஜேபி அரசு வந்து நீடிக்காது அப்படிங்கிறது விமர்சனங்களோட உங்களுடைய கருத்து சார்?
அவர்கள் கூட்டணி கட்சிகளின் தயவோடு இந்த ஆட்சியை, அரசை அமைத்திருக்கிறார்கள். நிலையான அரசை தர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்றாலும் நீடிக்குமா என்பது, ஐந்தாண்டுகளுக்கு இந்த ஆட்சி நீடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் இந்தியா கூட்டணி அப்படி ஒரு நிலை ஏற்படும் என்று காத்திருக்கவில்லை, எதிர்பார்த்திருக்கவில்லை. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் நாட்டு மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்போம் என்று அறிவித்திருக்கிறது இந்தியா கூட்டணி. ஒரு சிறந்த எதிர்க்கட்சியாக, எதிர் அணியாக இருந்து இந்தியா கூட்டணி இந்த ஐந்தாண்டு காலத்தில் செயல்படும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் ஒன்றியத்திற்குட்பட்ட நக்கம்பாடி கிராமத்தில் நல்ல தண்ணீர் குளம் உள்ளது. இந்த குளத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று மீன் பிடிப்பதில் இரு சமூகத்தினருக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் இதுகுறித்து ஆதிக்க சாதியினர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அன்று இரவே தலித் சமூகத்தைச் சேர்ந்த அப்பாவி இளைஞர்கள் ஐந்து பேரை கைது செய்தனர். இந்நிலையில் ஒரு தலைபட்சமாக செயல்படும் காவல்துறையை கண்டித்து பாபநாசம் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ரா உழவழகன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நில உரிமை மீட்பு இயக்க மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் துரை அன்பரசு, திருவையாறு தொகுதி செயலாளர் கதிரவன், ஒன்றிய செயலாளர்கள் துரை கிளமெண்ட் மற்றும் குணசேகரன், கோதண்டபாணி, முத்தமிழ் செல்வன், கலையமுதன், ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றதை கொண்டாடும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை கிழக்கு மாவட்டம் மயிலை தொகுதி நூற்று இருபத்தி ஓராவது வட்டம் சார்பில் சென்னை திருவல்லிக்கேணி டாக்டர் நடேசன் சாலையில் வெற்றி விழா விளவுக்கரை தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. நூற்றி இருபத்தி ஓராவது வட்ட செயலாளர் கபிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் குமரப்பா, முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்லதுரை, மாவட்ட செய்தி தொடர்பாளர் தூகா பகலவன், மந்தைவெளி சுனில்குமார், இன்பத்தமிழன், முருகன், ராஜ்குமார், இக்ரம் அலி, தெய்வ சிகாமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளர் சாரநாத், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இயக்குநர் சிபிசந்தர், மண்டல செயலாளர் கார்த்திக், மண்டல துணை செயலாளர் ராவண சங்கு, இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் ரவணை சலீம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் கட்சி நிர்வாகிகள் சமரன் தலித் கமல், திலீபன், மதன், கலையரசன், எழிலன், வெங்கடேசன், மங்கை பிரபு, அன்சர் பாஷா, மணிவண்ணன், நாகமுத்து, பன்னீர்செல்வம் மற்றும் சுஜய், மகா, பிரபாவலவன், ராஜா, பிரபாகரன், கார்த்திக், ராஜசேகர், புருஷோத்தமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சனாதனத்தை சனாதனத்தை வீழ்த்துவோம் என்கிற முழக்கத்தை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் முதன் முதலில் முன்னெடுத்தவர் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அன்றைக்கு சனாதனத்தை வீழ்த்த முடியுமா என்று அனைவரும் சந்தேகப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்திலே இந்தியா முழுமைக்கும் சனாதனம் வீழ்த்தப்பட முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு சனாதன அரசியலை, பாசிச அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறது.
மோடியினுடைய ஆட்சி மக்களின் எதிர்ப்பிலால் அவர்கள் கோட்டை கட்டி கொண்டிருந்த உத்தரப்பிரதேசத்திலேயே மிகப்பெரிய படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், எழுச்சி தமிழர் அவர்கள் அறைகூவலிட்டதைப் போல மோடி வீழ்த்தப்பட முடியாதவர் அல்ல, வீழ்த்தப்பட வேண்டியவர் என்கிற அரசியல் இன்றைக்கு மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அங்கீகாரமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலும், பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலும் மக்களிடையே லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்று இன்றைக்கு வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் தமிழக மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது என்று சொன்னால் அது எழுச்சி தமிழர் அவர்களுடைய உழைப்பு, அர்ப்பணிப்பு, அவர் முன்னெடுத்த முற்போக்கு அரசியல். அதனை கொண்டாடுகின்ற வகையிலே மைய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்த இருக்கிறோம். நூற்றி இருபத்தொன்னாவது வட்ட செயலாளர் சூகா கபிலன் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு வென்றது சனநாயகம் வீழ்ந்தது சனாதனம் என்கிற தலைப்பில் இந்த கூட்டத்தை, தேர்தல் வெற்றி விழா கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக சேப்பாக்கம் தொகுதியிலும் மயிலாப்பூர் தொகுதியிலும் தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்த இருக்கிறோம். முதன் முதலில் சனாதனத்தை வீழ்த்துவோம் என்று சேப்பாக்கத்திலே தொகுதி செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட கூட்டம் தொடர்ச்சியாக சேப்பாக்கத்திலும் மயிலாப்பூரிலும் தொடர்ச்சியாக கூட்டங்கள் நடத்தப்பட்டு சேப்பாக்கத்தில் உள்ள வட்ட செயலாளர்கள், மயிலாப்பூரில் உள்ள வட்ட செயலாளர் அனைவரும் கிட்டத்தட்ட பன்னெண்டு கூட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். இனி தேர்தல் வெற்றி விழா கூட்டங்களையும் எல்லா வட்ட செயலாளர்களும் மைய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் நடத்துவோம். இது விடுதலை சிறுத்தைகள் கொண்டாடும் விழா அல்ல, தமிழக மக்கள் கொண்டாடும் விழா என்கிற அளவில் தமிழக மக் முழுவைக்கும் இதை கொண்டாடுவோம். வெற்றி நமதே. நன்றி.
மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் வெற்றி பெற்றதை கொண்டாடும் விழா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றதும் கொண்டாடும் விழா, பண்டிதர் அயோத்தியதாசன் பிறந்தநாள் விழா ஆகிய முப்பெரும் விழா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கலை இலக்கிய பேரவை சார்பில் நடைபெற்றது. மாவட்ட கலை இலக்கிய பேரவை அமைப்பாளர் பிரான்சிஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த முப்பெரும் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில கலை இலக்கிய பேரவை செயலாளர் கவிஞர் யாழநாதி கலந்து கொண்டு அம்பேத்கர் வேடமிட்டு வீதியில் ஊர்வலமாக சென்று சிலைக்கு மாலை அணிவித்து சிறப்புரையாற்றினார். மேலும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் நீட் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு thiruma விருதை வழக்கறிஞர் சுரேந்திரர் வழங்கினார். இதில் தொழிலாளர் விடுதலை முன்னணி வேலூர் மண்டல செயலாளர் மணிவண்ணன், ஆசிரியர் மனோகரன், ஆம்பூர் நகர துணை செயலாளர் அரவிந்த், பிரதாப், கலைசெல்வன், ஜோசப், தினேஷ், ராஜேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி காணை ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயல் வீரர்கள் கூட்டம் காணை தனியார் மஹாலில் நடைபெற்றது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பெரியார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கௌதம் சிகாமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், தேர்தல் பணிக்குழு செயலாளர் குணவழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் தேர்தல் பொறுப்பாளர்கள் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு, விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர விடுதலை செல்வன், ஒன்றிய செயலாளர்கள் அறிவன், ஆசை தம்பி, சங்கத்தமிழன் மற்றும் நிர்வாகிகள் பிரெண்ட்ஸ் சோமு, இரணியன், சதீஷ், ஆரியூர் ஜெகன், திருமால் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொண்டு இந்த தேர்தலிலே நாம் உழைக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலிலே கூட அங்கே இங்கே அலட்சியமாக இருந்தவர்கள் திமுக பார்த்துக் கொள்ளும் என்று பாராமுகமாக இருந்த தோழர்கள் கூட இந்த தேர்தலில் அப்படி இருக்கக்கூடாது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.